வணக்கம். காரகோ பாவநாஸ்தி என்றால் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் காரக கிரகம் வந்து அந்த காரக ஸ்தானத்திலே போய் உக்காந்துருக்கும் பட்சத்தில் தாங்க அது காரகோ பாவநாஸ்தியில் வரும். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து 9ஆம் இடம் என்னங்க? தந்தை ஸ்தானம். அந்த தந்தை ஸ்தானத்தில் தந்தைக்கு காரகரான சூரிய பகவான் 9ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்கும் பட்சத்தில் இது தாங்க காரகோ பாவநாஸ்தி. இது வந்து ஜோதிட விதியாகும். ஒரு காரக கிரகம் அந்த காரக ஸ்தானத்திலே போய் உக்காந்துருந்தா அது காரகோ பாவநாஸ்தியில் வரும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஆனால் இந்த விதிக்கு விதி விலக்கும் உண்டு. அந்த ஸ்தானத்தில் அந்த கிரகங்கள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் பட்சத்தில் அது விதி விலக்கில் வந்து அந்த காரகோ பாவநாஸ்தி ஆகாமல் அந்த ஸ்தானத்துக்கு உண்டான வலு சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால அந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகங்கள் அந்த கிரகத்துக்கு உண்டான பாவத்தை வலுப்படுத்துவோம் அப்படிங்கிறதுனால அந்த கிரக உறவு நிலைகளால் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நன்றி, வணக்கம்.